வணக்கம் மக்களே. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம்.
பத்தல
என்னென்னா நம்ம பஞ்சகவ்ய விளக்கு ரெடி பண்ண போகிறோம்.
பக்கத்தில் அவரும் வந்து இடம் வாங்கி போட்டு வச்சுக்கிறாங்க.
நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன்.
அப்பா வீட்டு
அதுக்காக சாணம்லாம் காய வச்சு வரட்டி மாதிரி வச் காய வச்சு வச்சுட்ருந்தேன்.
அப்பாவும் காணோம்.
இங்கே பாருங்கள், சாணம் ஃபுல்லாக நான் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
இங்கே தான் எங்கேயுமே இடம் வாங்கி போட்டு காலைல சத்தியம் சொன்னேன்.
இது பார்த்திங்கன்னா தயிர், இது பால், நெய், இது கோமியம்.
அந்த ரோடு ஜாயின்
இது எல்லாமே பசு பசுமாட்டோடது தான்.
அப்பா வீட்டு தெரு
அது பார்த்திங்கன்னா நம்ம மிஷின்லாம் இல்லை, விளக்குல தான், நார்மலாக ஒரு விளக்குல தான் அந்த சேப் எடுத்துகிட்டு வர போகிறோம். வாங்க இதில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கரெக்டாக வருதான்னு பார்க்கலாம் வாங்க.
பைபாஸில் வீடு.
இது நமக்கு அளவெல்லாம் இவ் இவ்வளோ அளவு கரெக்டாக ஊற்றணும் அப்படின்னு இல்லை. நமக்கு தெரியும் அந்த விளக்கு அந்த சேப் வரத்துக்கு ரொம்ப தண்ணியாகவும் போகக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் அது அளவு வராது. அதால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பால், கொஞ்சமாக தயிர் விட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நெய். நெய் நல்லா தாராளமாகவே விட்டுக்கோங்க. நான் இப்போ கொஞ்சமாக செய்கிறதால அதால் கொஞ்சமாக விடுறேன். ஏன்னா நெய் தான் அந்த வாசம் நல்லாயிருக்கும். நம்ம நிறையா வீட்டில் ஹோமம் பண்ணுவாங்க, அப்போ கூட பாருங்கள் நெய்யை போட்டால் வாசம் நல்லாயிருக்கும். இப்போ லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கோமியம் போட்டுக்க போகிறோம். இது அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சகவ்யம்னு சொல்லுவாங்க. அஞ்சையுமே போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆனால் கரெக்ட் இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஏன்னா நல்லா சாணம் வந்து காஞ்சிடுச்சு, கொஞ்சம் கோமியம் அதிகமாக ஊற்றிட்டேன் போல். நல்லாயிருக்கு. இது நல்லா காஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம இதில் கொஞ்சோண்டு நெய் போட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி அதுக்கப்புறம் இதில் ஏற்றுனோம்னா திரியெலாம் போட தேவையில்ல. அது நெய்யிலே அந்த புகை வரும் பாருங்கள், அதுதான் நமக்கு வேணும். இது திரி போட்டு நார்மலாக விளக்கேற்றுற மாதிரி இருக்காது. இது அந்த புகை வீட்டில் வந்தாவே நம்ம ஹோமம் பண்ண ஹோமம் பண்ணதுக்கு சமம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். நம்ம வீட்டிலே பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஒரு கவர் வச்சுட்டுங்க. ஒரு சின்னதாக உருட்டி இதில் வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு விளக்கு எடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த சேப் வந்துடும். இது பாருங்கள், ப்ரெஸ் பண்ணிட்டோம். இப்போ அந்த மேலே இருக்கிற விளக்கு மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த கவர் எடுத்தோடனே நமக்கு இப்படி தான் வருது. ஏன்னா நம்ம மிஷின் தான் நமக்கு கரெக்டான சேப் வரும். நம்ம விளக்கு இப்போ சின்னதாக எடுத்துருக்கிறதால அது கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு இது நல்லா அழகாக வந்திருக்கு, இதுவும் நல்லா வந்திருக்கு. பெரிய விளக்கு எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. அதில் நான் செஞ்சு காட்டுறேன். முழுசாக செஞ்சு முடிச்சுட்டு பார்க்கலாம் வாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விளக்கு இவ்வளோ தான் ரெடி பண்ணோம். அது கொஞ்சம் பாருங்கள், இந்த மாதிரி அடிசை போட்டு நல்லா வருது. இந்த சைடில் இருக்கிறதுல சரியாக வரல. அதால் இவ்வளோ விளக்கோட நான் நிறுத்திக்கிட்டேன். சாம்பிராணி மாதிரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பாருங்கள், ஒரு குட்டி பைப் மாதிரி சின்னதாக ஓஸ் எடுத்து ஃபுல்லாக சாம்பிராணி மாதிரி பண்ணிட்டோம். இதை நல்லா காய விட்டுடலாம். காஞ்சதுக்கப்புறம் இதை எப்படி நம்ம அதாவது ஏற்றி பார்க்கலாம், தீபம் ஏற்றி பார்க்கலாம். கொஞ்சமாக அதில் நெய் விட்டு அது கரெக்டாக அந்த சாம்பிராணி மாதிரி வருதா எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க அடுத்து பார்க்கலாம். ஸ்டாப் பண்ணு. பாருங்கள், நம்ம பஞ்சகவ்ய விளக்கு அதில் நம்ம பற்ற வச்சுருக்கோம். பார்க்கலாம் எப்படி எவ்வளோ நேரம் எரியுது, புகை வருதான்னு பார்க்கலாம். இருங்க பாருங்கள், ஒன்று வந்து விளக்கா வச்சுருக்கேன் நான். பாருங்கள், சின்ன திரி தான் போட்டு வச்சுருக்கேன். இது பாருங்கள், சாம்பிராணி மாதிரி அப்படியே அந்த இதில் பாருங்கள், இதில் காட்டிட்டு லைட்டாக சாம்பிராணி மாதிரி பிடிச்சிக்கிச்சா அவ்வளோதான். அது வந்து நல்லா பாருங்கள் எவ்வளோ அழகாக புகை வருதுன்னு. இவ்வளோதாங்க, பரவாயில்ல, நல்லாயிருக்கு. இது நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்மளே செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் வீட்டுக்காக தான் செஞ்சேன். நல்லாயிருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக போகுதுங்க. நானே புகை வருமோ இல்லையோன்னு நினச்சேன். நல்லா வருதுங்க, சாம்பிராணி மாதிரியே இருக்குது. வாசமும் நல்லாயிருக்கு. அந்த வாசத்தை விட அதில் என்ன மிக்ஸ் பண்ணுவாங்களோ தெரில, ஆனால் இந்த பஞ்சகவ்ய விளக்கோட வாசனை நல்லாவே இருக்குது. வீட்டுக்கு நல்லதுங்க இது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பரவாயில்ல, நம்ம நிறையவே போதுமே. ஆ, நான் அதோட அணைஞ்சிரும்னு நினச்சேன். வா, சூப்பர், பரவாயில்லையே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ புகை வருதுன்னு. நம்ம சாம்பிராணியில் கூட இந்த மாதிரி புகை கிடைக்குமா தெரியல. ஆனால் வாசனை வந்து சாம்பிராணி மாதிரி நிறைய வாசனை வரல, அந்த மாதிரி இல்லைங்க. ஏன்னா நம்ம நிறைய மூலிகைலாம் போட்டோம்னா அதில் வாசனை வரும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நம்ம நார்மலாக எந்த மூச்சு முட்டுற மாதிரி அந்த மாதிரி வாசனைலாம் இல்லை, நார்மலாக இருக்குது, நல்லா இருக்குது. உண்மையிலே ஓமத்தில் வர வாசனை மாதிரியே இருக்குங்க. பாருங்கள், தெரியுதுங்களா புகை எவ்வளோ அழகாக வருதுன்னு. கொஞ்சம் மட்டும் நம்ம எடுத்து இப்படி ஏதாவது விளக்கில் காட்டிட்டு இப்படி வச்சிட்டோம்னா போதுங்க, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நிறையா செஞ்சு வச்சுருக்கேன். இது ஒன்று மட்டும் காஞ்சிருந்தது, அதால் கொஞ்சமாக புட்டு எடுத்துகிட்டு வந்தேன். மற்றதெல்லாம் நான் சாம்பிராணியாகவே போட்டிருக்கேன், அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெய்லி சாமி கும்பிடும்போது இது யூஸ் பண்ணிப்பேன். நான் சாம்பிராணியே வாங்க மாட்டேன், இனிமேல் இதிலே தான் நான் செஞ்சு வைக்க போகிறேன்.